இன்றைக்கி நம்ம எங்கே வந்துருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து வீட்டு பக்கத்தில் இருக்க தோட்டத்தை வந்திருக்கோம். தோட்டத்தில் என்னென்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, தெரியுங்களா, சொரக்காய் இருக்குது பாருங்கள். நாங்கள் இப்போ தே வீட்டு தேவைக்கு தான் வந்து ரொம்பவும் போடலை, கொஞ்சம் தான் போட்டிருந்தோம். இதுலேயே வந்து நிறையா சொரக்காய் வந்துருச்சு. இங்கே பாருங்கள், நிறைய எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். நாங்கள் நம்பவே இல்லை எவ்வளோ வரும்னு சொல்லிட்டு. ஃபஸ்ட்டு மழை இல்லாத டயத்தில் வந்து செடியில் வந்து ஆடி போய் தான் இருந்துச்சு. ஆனால் மழை ஒரு மழை பெய்யவும் எவ்வளோ சொரக்காய் வந்திருக்குன்னு பாருங்கள். இன்னுமே வந்து பூ பாருங்கள், எவ்வளோ பூ வந்துட்டு இருக்குண்டு, எவ்வளோ பூ வந்துட்டு பாருங்கள். இதுலேயே நாங்கள் என்னென்ன போட்டிருக்கோம் பார்த்தீங்கன்னா, அந்த இடத்துல ஒரு வந்து சுரக்காய் இருக்கு பாருங்கள். அங்கே வந்து அவரை போட்டிருக்கோம், சரிங்களா? இது வந்து அவரை. நம்ம நம்ம இது துவரை போட்டிருக்கோம். பக்கத்துலேயே வந்து கொய்யாவும் இருக்குது அந்த சைடு, அதை அப்புறம் காட்டுறேன் பாருங்கள். இப்போ வந்து இந்த செடியிலேயும் அவரையும் போட்டிருக்கோம், புடலங்காவும் போட்டிருக்கோம். புடலங்காய் வந்து வர ஆரம்பிச்சிருச்சு பாருங்க. அப்போ தான் வந்து ஒரு புடலங்காய் வந்துட்டுருக்கு. நம்ம வந்து கீழேருந்து பார்த்தா தெரியாது, பக்கத்துலேயே வீடு இருக்கு பாருங்க. இந்த வீட்டு மேலே இருந்து உங்களுக்கு வீடு எப்போ எப்படி இருக்குன்னு காட்டுறேன், தெரியுங்களா? இந்த இடத்துல வந்து வந்து சொரக்காய், புடலங்காய், அவரைக்காய்லாம் போட்டிருக்கோம். அப்படியே இந்த சைடு பார்த்தீங்கன்னா பாவை போட்டிருக்கோம். உள்ளே வந்து கொய்யா, தென்னை, சப்போட்டா, மாதுளை, நெல்லிக்காய் எல்லாமே வச்சுருக்கோம். இந்த சைடு என்ன போட்டிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, வெள்ளரி இப்போ தான் வந்து நடவு பண்ணியிருக்கோம். அந்த சைடு வந்து இந்த சா நெட் இந்த கோடு கோடாக தெரியுங்களா, அதெல்லாம் வந்து தட்டான அவரையும் போட்டிருக்கோம். அவரை தட்டான அவரை மொச்சையும் போட்டிருக்கோம். அதே மாதிரி இந்த சைடு என்ன போட்டிருக்குன்னு பாருங்கள். அதே மாதிரியே இந்த சைடு வந்து பாவையும் போட்டிருக்கோம். அதே மாதிரி தென்னை, கொய்யா எல்லாமே வந்து வச்சுருக்கோம். காடை சுற்றியுமே வந்து துவரையும் வச்சுருக்கோம். உங்களுக்கு என்ன வேணுமான்னு சொல்லிட்டு வீடியோக்களை கமெண்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு என்ன ப என்ன பயிர் வேணும்னாலும் கமெண்டில் கேளுங்க. கண்டிப்பாக நாங்கள் கொரியரில் எடுத்து வந்தோம், கொரியரில் அனுப்பிச்சி விட்றோம். நம்ம வந்து பாவை போட்டிருக்கோம். பாவைக்குள்ளேயே வந்து தேன் பெட்டி நிறையா வச்சுருக்கோம். உங்களுக்கு பார்த்தா ஜூம் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். நம்ம வந்து வீட்டு தோட்டத்தில் பாவை போட்டிருக்கோம். பாவையிலே வந்து தேன் பெட்டி வந்து நிறையா தேன் பெட்டி வச்சுருக்கோம். இனி வந்து அடுத்து அந்த சைடு வந்து வெள்ளரி வர ஆரம்பிச்சிடும். வெள்ளரியில் உள்ள பூவெல்லாம் சேகரித்து அதில் உள்ள தேன்லாம் சேகரித்து வந்து தேன் நம்மகிட்ட வந்து அதிகமான தேன் வந்து நமக்கு கிடைக்கும். பூ சீசன் இல்லாத இல்லாத இடத்துல தேனுக்காக என்ன பண்ணுறோம் பார்த்தீங்கன்னா, செம்பருத்தி வந்து நிறையா வச்சுருக்கோம். செம்பருத்தி இதே மாதிரி இந்த வீட்டுக்கு அந்த சைடும் வந்து நிறையா செம்பருத்தி வச்சுருக்கோம். தேன் இல்லாத டயத்தில் செம்பருத்திலேருந்து பூ பூக்கும். அதுலேருந்து நம்ம வந்து அந்த தேன்கள் வந்து அதுக்கு தேவையான சாப்பாடை வந்து எடுத்துக்கிறோம். அதனால் நம்ம வந்து பாவாய்க்குள்ளே நிறையா வந்து தேன் பெட்டி வச்சுருக்கோம். உங்களுக்கு தேன் தேவைப்படுச்சுன்னா வீடியோக்கில் கமெண்ட் நம் கனெக்ட் நம்ம கொடுக்குறேன், ஆர்டர் பண்ணி வாங்கிக்கிங்க. நம்மகிட்ட தேன் சுத்தமாக தான் இருக்கும். பிடிச்சிருந்தா வீடியோ பாருங்கள், பிடிச்சிருந்தா வாங்கிக்கிங்க. இதுக்குள்ளேயே வந்து நம்ம வந்து இதுக்குள்ளேயே வந்து நம்ம வந்து வெங்காயமும் பயிரிட்டிருக்கோம். தெரியுதுங்களா? வெங்காயம் வந்து சூப்பராக வருது. தண்ணியே கிடையாது, இருந்தாலும் வெங்காயம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். சும்மா கொஞ்சம் தான் போட்டிருக்கோம். எதுனா எப்படி வருது அப்படின்னு பார்க்குறதுக்காக தான். நம்ம வந்து கரிசல் கரிசல் பூமி தான். கரிசல் பூமியிலேயும் எப்படி வருதுன்னு பாருங்கள். வந்து வெள்ளரி இது பாவை தோட்டத்துக்குள்ளே தேன் பெட்டி செஞ்சதுனால இந்த பாவை ஃபுல்லாக அந்த தேன் உள்ளே போகிற இடத்த வந்து கவர் பண்ணிருச்சு. இருந்தாலும் அதுக்குள்ளே எப்படி போகுதுன்னு மட்டும் பாருங்கள். தேன் தேன் பூச்சி எப்படி போகுதுன்னு பாருங்கள். அழகாக அப்படி உள்ளே போகுது. தெரியுதுங்களா? இந்த டைம் வந்து நம்ம தேன் வந்து அதிகமாக கிடச்சிட்ருக்கு. ஏன் ஏன்னு கேளுங்க. நம்ம பக்கத்துலேயே வந்து பூ அதிகமாக இருக்கிறதுனால தேன் அதிகமாக கிடச்சிட்ருக்கு. உங்களுக்கு தேன் தேவைப்படுச்சுன்னா இப்போயே கான்டாக்ட் பண்ணுங்கள். இன்னும் ஒரு ஒரு ரெண்டு மாதத்துலேயே வந்து அதிகமான தேன் கிடைக்கும். டிசம்பர் ஜனவரி பிப்ரவரி வரைக்கும் அதிகமான தேன் கிடைக்கும். உங்களுக்கு இப்போயே வந்து கலெக்ட் பண்ணி உங்களுக்கு வந்து டெலிவரி கொடுத்துருவோம். நீங்கள் லேட்டாக ஆர்டர் பண்ணிங்கன்னா கொஞ்சம் நாள் ஆகும். நீங்கள் வளர்ப்பு தேனும் அப்படின்னு நினைக்க வேண்டாம். வளர்ப்பு தேனுன்னா எப்படி வச்சுருக்குன்னு பாருங்கள். இதை பார்த்தவொடனே உங்களுக்கு தெரிய வேண்டாமா எப்படி நாங்கள் பண்ணுறோம் பண்ணலான்ட்டு. பாருங்கள் எவ்வளோ பூ இருக்குன்னு பாருங்கள். அப்படியே பாருங்கள் தேன் பெட்டி எப்படி இருக்குன்னு பாருங்கள். அவ்வளோ இயற்கையாக வச்சுட்டு பண்ணிகிட்ருக்கோம். தேன் பெட்டி இருக்குது, பக்கத்துலேயே பாவை இருக்குது. இந்த பாவை சீசன் முடிஞ்ச உடனே நம்மகிட்ட என்ன வந்துட்டு பார்த்தீங்கன்னா வெள்ளரி வர ஆரம்பிச்சிடும். வெள்ளரி இப்போ தான் வந்துட்டுருக்கு. இப்போ தான் களை எடுத்து ஒரு ரெண்டு நாள் தான் ஆகுது. சரிங்களா? எப்படி போட்டுருக்குன்னு பாருங்கள். ஒரு எட்டுக்கு ஒன்று. சரிங்களா? இதில் போட்டிருக்கோம். அப்புறம் இந்த சைடு போட்டிருக்கோம். இதான் போட்டிருக்கோம். இந்த சைடு வந்து நீ அடுத்து போடணும். காடை சுற்றி வந்து துவரை போட்டிருக்கோம். துவரை வந்து இந்த டைம் நிறையா போட்டிருக்கோம். ஏன்னு கேட்டிங்கன்னா இதுக்கு முன் போட்ட முன் இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோவில் நிறையா பேர் துவரை வேணும்னு கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கு கொடுக்குறதுக்காக தான் இந்த டைம் வந்து அதிகமான துவரை போட்டிருக்கோம். பாருங்கள், இந்த சைடு இந்த சைடு சுற்றி வந்து துவரை போட்டிருக்கோம். உங்களுக்கு துவரை வேணும்னா, துவரம் பயிர் வேணும்னா வீடியோக்கில் கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன், ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. போன வட்டம் உங்களுக்கு போன வட்டம் கேட்டவங்களுக்கு இந்த சீசனில் எடுத்து நாங்கள் கொடுக்க போகிறோம். அதனால் உங்களுக்கு வே தேவைப்படுச்சுன்னா முன்னாடியே ஆர்டர் பண்ணுங்கள். இது வந்து அவரைக்காய் போட்டிருக்கோம். அவரையில் வந்து புழு வந்து அதிகமாக வந்துச்சு. இங்கே பாருங்கள் சுரக்காய், இங்கே பாருங்கள், இங்கே இருக்குது, இங்கே ஒன்று இருக்குது.
இந்த இங்கே இருக்குது. நிறைய சுரக்காய் வந்திருக்கு. அளவுக்கு அதிகமான சுரக்காய் வந்துருச்சு. இது நாங்கள் மட்டும் சாப்பிட்டது இல்லாமல் பக்கத்து வீட்டுக்காரங்க, நம்ம ஃப்ரெண்ட்ஸு, நம்ம வந்து ரிலேட்டிவ்ஸுக்குலாம் நல்லா கொடுத்துட்டோம். இன்னமும் அதிகமாக வந்துட்டுருக்கு. இனி வர வர எல்லாத்தையும் வந்து பறித்து எல்லாத்தையும் கொடுத்துடலாம். இது வந்து நம்ம வந்து விற்பனைக்காக நம்ம வந்து போடலை, வீட்டு தேவைக்கு தான் போட்டிருக்கோம். வீட்டு தேவைக்கே இவ்வளோ வந்துருச்சு பாருங்க. பிஞ்சு இன்னும் எவ்வளோ வருதுன்னு பாருங்க. ஒரே ஒரு செடி தான், ஒரு செடி இல்லை, ஒரு மூணு செடி தான் போட்டிருக்கோம். மூணு செடியில் எவ்வளோ காய் வந்துருக்கு பாருங்க. இந்த மாதிரி நீங்கள் வீட்டு பக்கத்தில் வந்து புடலங்காவோ இல்லை அவரைக்காவோ வந்து தோட்டத்தில் போட்டிருக்கீங்களா சொல்லிட்டு வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம இந்த டைம் தான் ஃபஸ்ட் டைம் போட்டிருக்கோம். அதனால் அதிகமான சுரக்காய் நம்ம தோட்டத்தில் அறுவடைக்கு வந்துருச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், பிடிக்கலன்னா டிஸ்லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.